இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த மாதத்தில் கூட அன்பின் வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷம். நம்ம அன்பு செலுத்துவதில் எழும்பி பிரகாசிக்க வேணும். ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், நமக்குள்ளே அந்த அன்பு இருக்கணும். அதனால் இந்த அன்பின் வார்த்தையை உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாளில் இந்த வேளையில் கூட 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் ஒரு வசனம் இருக்குது. அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். இன்றைக்கி நமக்குள்ளே ஒரு அன்பு இல்லை, அப்படி எதுவுமே இல்லைனாக்கா நம்ம என்ன பண்ண முடியாது, தேவனை அறிய முடியாது. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு அன்பை தான் வெளிப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கி முழு உலகத்துக்கு அன்பு இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ ஜனங்க வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்பாகவே அவர் தன்னையே வெளிப்படுத்தினார். அதனால தான் வசனம் அழகாக சொல்லுகிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஏன்னா அவருடைய அன்பு தான் இன்றைக்கி இந்த முழு உலகத்தை ரட்சித்து கொண்டிருக்கிறது, ரட்சித்தது, நம்மை மீட்டெடுத்தது காரணமே அவருடைய அன்பு தான். அந்த அன்பு இருந்தபடினால தான் இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய ஒரு மீட்பு. அதனால் நம்ம தேவன் அன்பாக இருப்பது போல் நம்ம அன்பாக இருந்தோமா நம்ம தேவனை அறிந்து கொள்ள முடியும். நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் தேவனை அறிந்து கொள்ளணுன்னாக்கா நமக்குள்ள அன்பு இருக்கப்படணும். அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம ஆண்டவருடைய அன்பை நம்ம அறிந்திருக்கிற மற்றவங்களுக்கு நம்ம அன்பாக இருக்கப்பட வேண்டும். கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம அன்பாய் வைப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய அன்பு எங்களுக்கு இருக்கட்டும் ஆண்டவரே. அன்பு இல்லாதவன் தேவனை அறியான், காரணம் தேவன் அன்பாக இருக்கான்ற வசனத்தின்படி நீர் அன்பாக இருப்பதனால உம்மை நன்றோடு துதிக்கிறேன். என் அன்பின் தகப்பன் இந்த நாள் முழுவதும் நடத்துவீர். ஆமேன்.